ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். ரொம்ப நாளைக்கு அப்புறம் வந்து விலாகில் வந்து மீட் பண்ணுறோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா, சில பல காரணங்கள்னால வந்து கிட்டத்தட்ட ஒரு 3 மந்த்தாக நான் வந்து வீடியோஸ் போடலை. பார்த்துருப்பீங்க. ஏன் அப்படின்னா பையனுக்கு வந்து உடம்பு சரியில்லாமல் போயிடுச்சு. ரெண்டாவது மொபைல் வந்து கொஞ்சம் வந்து சரியில்லாமல் இருந்துச்சு. ஸோ மொபைல்லாம் மாற்றிட்டு இப்போ வந்து ஃப்ரெஷ்ஷாக வந்து வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கேன். இனிமேல் வந்து ரெகுலராக நம்ம சேனலில் வந்து வீடியோஸ் வந்துக்கிட்டே இருக்கும். ரொம்பவே சூப்பரான விலாக்லாம் நிறைய வரப்போகுது. தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், முடிஞ்ச வரைக்கும் ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நிறையா வந்து ஷார்ட்ஸ் எல்லாம் வரும். நிறையா வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். இவ்வளோ நாள் வீடியோ ஏன்டா வீடியோ போடல அப்படின்ட்டு சப்போர்ட் பண்ணாமல் இருந்துடாதீங்க. தயவுசெய்து சப்போர்ட் பண்ணுங்கள். கண்டினியூஸாக வீடியோஸ் பாருங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே நம்ம போகலாம். இன்றைக்கி ஒரு வந்து டைலரிங் வீடியோ தான் நான் வந்து போட போகிறேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப ஒரு கஸ்டமர் வந்து என்கிட்ட வந்து ப்ளவுஸ் ஆல்ரெடி வந்து கொடுத்துருந்தாங்க. எப்போவுமே அவங்க வந்து தைக்கிறவங்க தான். என்கிட்ட எப்போவுமே ரெகுலராக வந்து தைப்பாங்க. நான் வந்து ஃபுல் ஹேண்டு வந்து அவங்க வந்து போட்டதே கிடையாது. ஃபுல் ஹேண்டு போடுங்க நல்லாயிருக்கும், ஹைட்டாக இருக்கீங்க நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து ஃபுல் ஹேண்ட் வந்து தைச்சி கொடுத்தேன். எனக்கு வந்து வெக்கமாக இருக்குது, கிராமமாக இருக்குது அப்படி இப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. பரவாயில்ல, ஒன்றும் சொல்ல மாட்டாங்க, நீங்கள் போட்டு பாருங்கள், அதுக்கப்புறம் வந்து நீங்கள் அதேமாரி தான் போடுவீங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். என் மேலே நம்பிக்கை வச்சு நான் அவங்க வந்து தைச்சிட்டு போனாங்க. தைச்சிட்டு போயிட்டு போட்டு பார்த்துட்டு அவ்வளோ ஹாப்பியாக ஆகிட்டாங்க அந்த கஸ்டமர். ஸோ வந்து எனக்கு வந்து அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருக்குது. நைட் டைமில் நைட்டு 9:30 மணிக்கு ஃபோன் பண்ணி எனக்கு வந்து சொன்னாங்க, ப்ளவுஸு சூப்பராக இருக்குப்பா, ரொம்ப அழகாக இருக்குது, நல்லா இருக்குது, போட்டோன்னா அவ்வளோ நல்லாயிருக்கு அப்படின்னு சொன்னாங்க. பயப்பட்டாங்க அவங்க ஆல்ரெடி வந்து, ஐயோ முக்கால் கை போடுறோமே எப்படி இருக்கும் ஏதோ இருக்கும் நல்லா இருக்குமா என்னான்னு யோசித்தாங்க. நான் நல்லாயிருக்கும் நீங்கள் வந்து போட்டு பாருங்கள் அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஸோ சொன்ன உடனே அவங்க வந்து இனிமேல் வந்து எல்லா ப்ளவுஸும் நீங்கள் தான் ஸ்டிச் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கடைசியில் ரெகுலர் கஸ்டமர் எனக்கு வந்து இனிமேல் மாடலாக ப்ளவுஸ் தைச்சி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ரெகுலராக வந்து ப்ளவுஸ் கொடுக்க ஆரம்பித்தாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா மீஷோவில் தான் ஆர்டர் பண்ணி எடுத்திருக்காங்க. எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். அதுக்கப்புறம் அவங்க வந்து தொடர்ந்து ஒரு 4 ப்ளவுஸ் 5 ப்ளவுஸ் வந்து கொண்டு வந்து கொடுத்துட்டாங்க. ரொம்ப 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 ஹாப்பியாக இருந்துச்சு. இன்னும் நிறைய உங்களுக்கு என்ன டிசைன் தோணுதோ அதை வந்து ஸ்டிச் பண்ணி கொடுங்க அப்படின்னாங்க. எனக்கு செட் ஆகிற மாரி ஸ்டிச் பண்ணி கொடுங்க அப்படின்னு சொன்னாங்க. அதுவே எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. கஸ்டமர் வந்து திருப்தி அடைஞ்சாதான் நமக்கும் வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். நமக்கு அப்போ தான் நம்ம ஏர்ன் பண்ண முடியும். ரெண்டாவது அவங்களும் நல்லா ஹாப்பியாக இருக்கும். போட்டு பார்த்தோன்னா அவங்களுக்கு வந்து சூப்பராக இருந்துச்சு ப்ளவுஸு. நானும் வந்து ஃபோட்டோ அனுப்பியிருந்தாங்க, நல்லா இருந்துச்சு. ஸோ இது ஒரு ப்ளவுஸு. இந்த சாரீக்கு பார்த்திங்கன்னா மீஷோவில் ஆர்டர் பண்ணி எடுத்தது தான். இந்த சாரீக்கு பார்த்திங்கன்னா இதுதான் வந்து ப்ளவுஸு. ப்ளவுஸ் எப்படி கொடுத்துருக்காங்க பாருங்கள். இதுதான் வந்து ப்ளவுஸு, ப்ளூ கலரில் கொடுத்துருக்காங்க. அப்புறம் வந்து இது வந்து சாரீ வந்து பிங்க் கலர். அப்புறம் பார்த்திங்கன்னா இது ஒருத்தவங்களோட ப்ளவுஸு. இது வந்து இந்த சாரீ வந்து எனக்கு வந்து ரொம்ப பிடிச்சிருக்குது. அவ்வளோ சூப்பராக இருக்குது இந்த சாரீ. இதே மாதிரி நானும் எடுக்கணும்னு நினச்சிக்கிட்டு இருக்கேன். பார்க்கலாம், நான் எடுத்தேன்னா உங்களுக்கு வந்து ஷேர் பண்ணுறேன். இது வந்து இப்போ வந்து ரீசெண்டாக வந்த சாரீ தான் அது. இதுவும் ஒரு சில்க் சாரீ தான், நல்லா இருந்துச்சு. இங்கே பாருங்கள், இப்போ எல்லாம் சாரீஸில் வந்து இந்த மாதிரி வந்து கொஞ்சம் வந்து ஆட் பண்ணிடுறாங்க. இது நல்லாயிருக்கு, ஆனால் பார்க்குறதுக்கு சூப்பராக இருக்குது. தொங்கும்போது நல்லா முந்தானையில் வந்து தொங்கும்போது அழகாக இருக்குது. ஸோ இதுக்கு வந்து ப்ளவுஸ் பார்த்திங்கன்னா இதுதான், இந்த மாதிரி தான் வருது ப்ளவுஸு. ஸோ சூப்பராக இருக்குது இதுவும். அப்புறம் பார்த்திங்கன்னா இதுவும் ஒரு சாரீ தான். இதுவும் வந்து மீஷோவில் தான் ஆர்டர் பண்ணியிருக்காங்க. ஓகே தான். இது வந்து 270யோ என்னமோ சொல்லியிருந்தாங்க. நல்லா தான் இருக்குது. ஆனால் துணி பார்த்திங்கன்னா கொஞ்சம் வந்து இதாக இருக்குது. ஆனால் டிசைன்ஸ் எல்லாம் ஓகே தான், நல்லாயிருக்கு. ஆஃபரில் போட்டிருப்பாங்க போல இருக்குது. இந்த சூப்பர் காயின்ஸுன்னு சொல்லுவோம் இல்லையா, அதில் வந்து போட்டு எடுத்திருக்காங்க. நல்லா தான் இருக்குது. ஸோ சூப்பர் குவாலிட்டியாக இருக்குது. ஆனால் தண்ணியில் நனைச்சா எப்படி இருக்கும் அப்படின்றது தெரியாது. அப்புறம் வந்து நான் வந்து ரீசெண்டாக இப்போ வந்து மருதாணி போட்டேன். எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். ரெண்டு கையிலையும் வந்து மருதாணி போட்டேன், எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இதுக்கு ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா ப்ளவுஸ் வந்து இதுக்கு வந்து எது, இதுதான் ஆக்சுவலி வந்து ப்ளவுஸு. இங்கே பாருங்கள், இதுதான் வந்து ப்ளவுஸு. கைக்கு வந்து ஸோ இது வந்து கைக்கு ஒன் சைடு ஒரு சைடு வரும். அதேமாரி நெக்குக்கும் வந்து கொடுத்துருக்காங்க. அந்த சைடு கைக்கும் ரெண்டு கைக்கும் வந்து அந்த மாதிரி ஸ்டார்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. நல்லா தான் இருக்குது. ஸ்டிச் பண்ணி போட்டால் நல்லாயிருக்கும். ஓகே தான். 270க்கு மேலேன்னாங்க. ஓகே தான், பரவாயில்ல. நான் எல்லாம் எதுவுமே இன்னும் மீஷோவில் வந்து ஆர்டர் பண்ணி வாங்கினது கிடையாது. ஸோ நீங்கள்லாம் வாங்கியிருக்கீங்களா என்னன்றதை கீழே வந்து கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் இந்த வீடியோ எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லுங்கள். நியூ மொபைலில் ஒரு ஃபஸ்ட்டுன்னு வாங்கி 3 மந்த்ஸ்க்கு அப்புறம் வந்து வீடியோஸ் போடுறேன். தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நிறைய டைலரிங் வீடியோஸ் இதில் வந்து வரும். உங்களுக்கு ஏதாவது டைலரிங்கில் டவுட்டு இருந்தால் கீழே வந்து கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நான் வந்து டைலரிங்கில் டவுட் சொல்கிறேன். நிறைய டிசைன்ஸ் ப்ளவுஸு இனிமேல் போடலாம்.
தொடர்ந்து வந்து பாருங்கள், வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வந்து கீழே கீழே வரும். முந்தானி வந்து இது ஃபுல்லாகவே வந்து கீழே தான் வருது. ஃபுல்லாக கொடுத்துட்டாங்க கீழே. ஸோ எப்படி இருக்குன்றத சொல்லுங்கள். இதுக்கு தான் நம்ம வந்து ப்ளவுஸ் வந்து இப்போ வந்து கட் பண்ண போகிறோம். கட் பண்ணிவிட்டு நான் ஸ்டிச்சிங் பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்றதை நான் சொல்கிறேன். முந்தானையும் அழகாக இருக்குது பார்க்க, சூப்பராக இருக்குது. ஸோ கஸ்டமரை ஹாப்பி படுத்தினதுனால எனக்கு வந்து ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. ஸோ அதனால் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய வந்து எனக்கு வந்து ப்ளவுஸ் வர ஆரம்பிச்சிச்சு. அவங்களே வந்து நிறைய கொண்டாந்து கொடுத்தாங்க, ஸ்டிச் பண்ணி கொடுங்க அப்படின்னு சொன்னது ரொம்ப ரொம்ப நான் ஹாப்பியாக இருந்தது. இதுமாரி நம்ம வந்து நிறைய வந்து ஸ்டிச்சிங் வீடியோ வந்து வரும். தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். இனிமேல் வந்து ரெகுலராக வந்து வீடியோஸ் கண்டிப்பாக வரும். தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். வேறு ஒரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.